Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பணம் எங்க, இந்த பணத்துக்கான கணக்கு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சொன்னதும் செந்தில் வந்து நான் தான் இந்த பணத்தை எடுத்தேன், மீனாவுக்காக ஹேண்ட்பேக் வாங்கணுன்றதுக்காக நான் தான் இந்த பணத்தை எடுத்தேன்னு சொல்றாங்க. ஏன் அது உன்னுடைய காசுல நீ எடுத்திருக்கணும், எதுக்காகடா இந்த பணத்துல எடுத்தேன்னு சொல்லி கேட்க உடனே கோமதி என்னங்க அவனோட பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கணும்னு அவன் ஆசைப்பட்டிருக்கான், அதுல பணத்தை எடுத்தா இதுல என்னங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே செந்தில் அம்மா பாத்தீங்களா இப்படிப்பட்ட ஒரு பேச்சு வரும்னு சொல்லிட்டு தான் நான் வேலைக்கு போகணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும் நான் சொன்னேன். அப்பெல்லாம் நீ வந்து உன் அப்பா உழைக்கிறதே நமக்காக தாண்டான்னு சொல்றீங்க. இப்போ நான் ஒரு 500 ரூபாய் எடுக்கிறதுக்கு அந்த கடையில் உரிமை இல்லையா சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு பணம் தானே பிரச்சனை, அவர் எடுத்தது தப்பு தான், இந்தாங்க அந்த பணம்னு சொல்லிட்டு மீனா வந்து கொடுக்குறாங்க. உடனே ஏப்பா மீனா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா? உடனே வந்து செந்தில் அப்பா இதுக்கும் அவளுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, எதா இருந்தாலும் என்ன நீங்க கேளுங்க, மீனாவை நீங்க கேட்க கூடாது. ஓ உன்னுடைய பொண்டாட்டியே கேள்வி கேட்கிற உரிமை எனக்கு கிடையாது நீ சொல்ல வரியா? நான் அப்படி சொல்ல வரல, தப்பு பண்ண கேட்கலாம், எல்லா விஷயத்துக்கும் மீனா மட்டும்தான் எழப்பமா, மீனாவை நீங்க கேள்வி கேட்குறீங்க, பணத்தை எடுத்தது நானா என்ன நீங்க கேள்வி கேளுங்க, அவளுடைய புருஷனை எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்குறீங்கன்றதுக்காக அவ பணத்தை கொடுத்தா அந்த பணத்தை நீங்க வாங்கிக்கோங்க. ஓ நீங்க பணத்தை கொடுப்பீங்க அதை நாங்க வாங்கிக்கணுமா, அப்படிப்பட்ட மானம் கெட்டது எனக்கு வேண்டாம், நீ இனி கடைக்கும் வராதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாங்க மூர்த்தி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.